இறைவனுக்கு நிகர் யார்? புனித மிக்கேல் அதிதூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாளையங்கோட்டை மறைமாவட்டம் தென்காசி பங்கு வான்படை தளபதி தூய மிக்கேல் அதிதூதர் திருத்தலத்தின் 362வது ஆண்டு திருவிழா 20/9/2024 வெள்ளிக்கிழமை தொடங்கி 30/9/2024 திங்கட்கிழமை நிறைவு பெறுகின்றது. நவநாட்களில் தினமும் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை ஒப்புரவு அருட்சாதனம் வழங்கப்படும். மாலை திருப்பலி முடிந்தவுடன் நற்கருணை ஆசீரும் ஆலயத்தை சுற்றி சப்பரப்பவனியும் நடைபெறும்.
20/9/2024 வெள்ளிக்கிழமை முதலாம் திரு.